ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் குப்பைமேனி சோப்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த ப்ராடக்ட் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். மீஷோவில் டூ ஹண்ட்ரட் தான் நினைக்கிறேன். இந்த இது டூ ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்துச்சு. இது வந்து நான் ஏன்னா இதை நான் இப்போ ரெடி பண்ணுறதுக்கு காரணம், ஃபஸ்ட்டு எங்கள் பாப்பாவுக்கு வந்து ஆரம்பத்தில் கையில எல்லாம் ஒரு மாதிரி பொறி பொறி பொறியாக கை கால், ஸ்கூலுக்கு சாக்ஸ் எல்லாம் போட்டு போட்டு போகவே முடியாது பாருங்கள், ரொம்ப அரிப்பாக இருக்கும். ஸ்கின் டாக்டர்கிட்ட ரெண்டு டைம் ரெண்டு டைம் அழைச்சிட்டு போனேன். ரெண்டு டைம்னால் வேறு வேறு டாக்டர்கிட்டலாம் அழைச்சிட்டு போனேன். ஆனால் வந்து ஒன்றுமே கேட்கல. அந்த டைம் வந்து போடும்போது கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். அதுக்கப்புறம் அரிப்பு வந்து நிற்கவே இல்லை, அது பாட்டுக்கு எப்போதும் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. எனக்கும் அது என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் ஒரு டைம் வந்து நான் ஃபோனில் பார்த்தப்ப தான் குப்பைமேனி சோப்பு வந்து அம்மா எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, குப்பைமேனியை போட்டு அரைச்சி தேய்ச்சி குளிப்பாட்டி விடுன்னு. ஆனால் எங்கள் பாப்பா கேட்கவே இல்லை. அது ஒன்றும் அரைச்சி தேய்ச்சி குளிக்கும் போது அந்த அளவுக்கு எனக்கு வந்து ஒன்றும் தெரியல. ஒரு டைம் ஆனால் குளிச்சிருக்கான். ஆனால் எனக்கு கையில் வந்து பாத்திரம் விளக்குறது வந்து ரொம்ப ஒரு இதாகவே இருந்துச்சு. அந்த பாத்திரம் விளக்குறது வந்து சில டைம் வந்து த அர்ஜென்ட் பாத்திரம் விளக்குற சோப்பு தீர்ந்து போயிட்டுனா அர்ஜென்ட்டுக்கு சர்ப்பு தூள் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து போட்டு விளக்கிடுறது. போய் வாங்கிட்டு கடையில் வாங்கிட்டு வர்றதுக்குள்ளே சர்ப்பு தூளை போட்டு பாத்திரத்தை வ கழுவிடுறது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா அந்த கையெல்லாம் ஒரு மாதிரி வந்து ரொம்ப ஒரு மாதிரி பூ இதாகிடுச்சு. பாத்திரம் விளக்குறதே அரிப்பு வரும், அதுலேயே வந்து அரிப்பு கலந்துடுச்சு. அதுக்கு அந்த இலைய எடுத்து தேய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கசக்கி அந்த சாறை மட்டும் தான் தேய்ச்சிருந்தேன். ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து தேய்ச்ச போது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து அந்த ஒரு அதுலேருந்து வர்ற ஊந்தொண்ணி எல்லாமே வந்து அப்படியே காஞ்சி போயிட்டு பார்த்திங்கன்னா காஞ்சி போயிருந்துச்சு. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. குப்பைமேனி அம்மா சொல்லும் போதெல்லாம் நான் அந்தளவுக்கு அதை பெருசாக எடுத்துக்கல பார்த்திங்கன்னா. அப்புறம் வந்து நானாகவே என்னோடய சொந்த அனுபவத்தில் தான் அது வந்து எனக்கு தெரிஞ்சிச்சு பார்த்தி.